உலகிலேயே மிகவும் தொன்மை வாய்ந்த நாகரிகம் பாரத நாகரிகம். ஹார்வர்ட் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியரும் மரபணு ஆராய்ச்சியில் முதன்மையானவருமான டேவிட் ரிச் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட மரபணுவில் மேற்கொண்ட ஆராய்ச்சியில் அன்று வாழ்ந்தவர்களின் மரபணுவின் தொடர்ச்சியே இன்று பாரதம் முழுவதும் வாழ்ந்து வருபவர்களின் மரபணு என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்துள்ளார். உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சி இதழ்களான செல், நேச்சர் போன்ற இதழ்களில் வெளியிடப்பட்ட ஆய்வு கட்டுரைகளும் சிந்து சமவெளி நாகரிகத்தின் தொடர்ச்சியே இன்றைய பாரத நாகரிகம் என்பதை மரபணு ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்துகிறது. டெக்கான் காலேஜ் புனே அதன் துணைவேந்தரும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளருமான வசந்த் ஷிண்டே அவர்களின் ஆய்வுகளில் சிந்து சமவெளியில் வாழ்ந்தவர்களின் மரபணுக்களும் நமது மரபணுக்களையும் ஆராய்ந்ததில் இந்திய மக்களின் மூதாதையர்களே சிந்து சமவெளியில் வாழ்ந்தவர்கள். சரஸ்வதி சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், வேத நாகரிகத்தை தொடர்ந்து இந்திய நாகரிகமாக முன்னேறி வருவது ஒரே இன மக்களே என்பது அறிவியல் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வேதங்கள், உபநிடதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் என இன்று வரை இடைவிடாது தொடர்ந்து வரும் உலகின் ஈடு இணையில்லாத நாகரிகம் நமது பாரத நாகரிகம். நாகரிகத்தின் அடையாளங்களாக திகழும் கலை, இலக்கியம், பண்பாட்டு பழக்க வழக்கங்களுடன் அறிவியல் புரிதல்களும் மிகவும் முக்கியமானதே. உலகிலேயே முதல் வானவியல் நூலாக போற்றப்படும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சூரிய சித்தாந்தம் நமது அறிவியலின் ஆழத்தை உலகிற்கு உணர்த்தியது. வேதாங்கம் என்று போற்றப்படும் வேதத்தின் ஆறு உறுப்புகளான சிக்ஷை, அதாவது உச்சரிப்பு முறை, வியாகரணம் என்னும் இலக்கணம், சந்தஸ் என்னும் செய்யுள் இலக்கணம், நிருக்தம் என்னும் சொல் இலக்கணம், ஜோதிடம் என்னும் வான சாஸ்திரம், கல்பம் என்னும் செயல்முறை, கிரியைகளுக்கேற்ற தந்திரம் ஆகியவற்றில் ஒன்றாக திகழும் அளவிற்கு வானவியலில் உலகம் போற்றும் அறிஞர்களாக போற்றப்பட்டவர்கள் நமது முன்னோர்கள். மேற்கத்திய நாடுகள் உலகம் தட்டை என்று நம்பி வாழ்ந்த காலத்திலேயே பூமி கோளம் என்பதையும் புவியீர்ப்பு விசை பற்றியும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் நாட்களை திதிகளாகவும் பூமி சூரியனை சுற்றி வரும் நாட்களை வருஷமாகவும் நவகிரகங்களின் சுழற்சி வேகம் மற்றும் பாதை பற்றியும் இன்றைய அறிவியல் உலகமே வியந்து போற்றும் வானியல் அறிவை கொண்டிருந்தவர்கள் நமது மூதாதையர்கள். நானூறு பகுதிகளை உள்ளடக்கிய பதினான்கு அத்தியாயங்களை கொண்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சூரிய சித்தாந்தத்தில் விளக்கப்பட்டுள்ள வானவியல் உண்மைகளை நவீன விண்வெளி ஆராய்ச்சியாளர்களே வியந்து போற்றுகிறார்கள். இதை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டதே நாம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பின்பற்றி வரும் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கமே இன்று நமது குடும்ப சடங்குகளையும் சமுதாய விழாக்களையும் கோவில் பண்டிகைகளையும் முடிவு செய்ய ஆதாரமாக திகழ்கிறது. ஒன்பது கிரகங்களும் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் அறுபது ஆண்டுகள் என்பதை ஆராய்ந்து அறிந்து அறுபது ஆண்டுகளுக்கும் பெயர் சூட்டி ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு தேவதையும் எடுத்துரைத்துள்ளது பிருகத் சம்ஹிதை. இந்நூல் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வராகமிகிரரால் வழங்கப்பட்டுள்ளது. நமது கால கணக்கீட்டின்படி முப்பத்தி ஏழாவது ஆண்டான சோபகிருது நாம சம்வத்சரத்தை கடந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டு குரோதி நாம சம்வத்சரத்துக்குள் அடியெடுத்து வைக்கும் நாள் நமது புத்தாண்டு திருநாள். அன்று நம்மை சுற்றியுள்ள வீடுகளுக்கு சென்று புத்தாண்டு வாழ்த்துடன் இந்த குரோதி ஆண்டின் தேவதையான உமா மகேஸ்வரர் படத்தையும் நல்வரவின் அடையாளமாக மகாலட்சுமி தேவிக்கு பூஜை செய்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வழங்கி வாழ்த்த அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. வணக்கம்.